10 பேர் நகை திருடு போச்சு. எல்லாரும் வந்து யாரு நகை போட்டிருந்தாலும் நகையை வந்து இப்படி
சரி சரி. நகை காணாம திருடு போனா நல்லா நகையை பத்திரம் பார்த்து சொல்லிடுறேன்.
யாரா இருந்தாலும்
சரி சொல்லு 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 சொல்லு.
அது கவர்மெண்ட்.
குருவா குருவா ராஜா
ராஜா
எங்க ராஜா வருவாங்க.
ஏ தா ஏ தா ஏ தா ஏ.
ராஜா வருவாங்கன்னு ரோஜா பூ வாங்கி வச்சேன்.
ராஜா வருவாருன்னு ரோஜாப்பு வாங்கி வச்சே.
ரோஜா பூ வாங்கி வச்சு பெண்டுகளா ராஜா வர காணலையே. மாமோய்
யாரடி மாமா?
மத்தாளக்கார மாமா மாமா
மாமா என்ன பண்ற? மசாஜ் பண்ற மாதிரி இருக்கா?
முரட்டு புடிய பிடிக்கிறாங்க.
நல்ல வேளை அங்கே பிடிச்சான்.
நான் கொடுக்குறேன்.
இது வேற மசாஜ் பண்ணி விடலாம்.
மாமா வருவாங்கன்னு மல்லாந்து படுத்திருந்து,
மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மல்லாந்து படுத்திருந்து மாமாவே மாடு மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
எதிரடியே அண்ணா நடை நடப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நடை நடப்பேன், அழகு பெண்டுகளா சிங்காரமா தானே இருப்பேன்.
ஐத்தா
யாரடி
மாவடி கோட்டை ஐத்தா ஐத்தா வருவாங்கன்னு அகலவாக படுத்திருந்தேன்.
நீ செய்வ எல்லா வேலையும். என்னது? என்னடி இது?
கூசுது புதுசுல்ல, பிரஸ் பீஸ், இன்னும் கைப்படாத ரோசா.
என்ன கூசுதுன்னா எது எதுடி இது? இனி படாது.
அகலமா படுத்திருந்தேன். ஐத்தானே ஆடு கடிச்சிருச்சு, ஆடு கடி.
நிப்பாட்டு. ஏன் நீ பாட்டு மேல பணிய போற? நீ கடிச்சு விட்டு ஆடு கடிச்ச மாதிரி சொல்ற.
என்ன பண்றது, ஆட்டை பார்த்தா கூட உங்களுக்கு என் ஞாபகம் தான் வரும் போல இருக்கு.
நீ தான் அடிக்கடி வந்து கடிச்சு ஆடு.
அண்ணன் நடப்பே அச்சு பட்டம் போல் இருப்பேன்,
அச்சு மட்டம் போல் இருப்பேன், சின்ன நடை நடப்பேன், அழகு பெண்டுகளா
சீனி வட்டம் போல் இருப்பேன்.
மியூசிக் பார்ட்டி என்ன அடி குமிக்க எடுக்கிறீங்களே?
என்னது வாயை திறந்தா நொறுக்கிறோம் பாத்துக்க.
நல்லா கட்டார் மட்டார் இருக்குது அடி.
வேற அப்புறம் என்ன?
நல்லா சூப்பரா வாசிக்கிறீங்க. உங்களை என் கம்பெனியில சேர்த்துக்கிறேன்.
எந்த கம்பெனில வேணாம், உங்க கம்பெனியே வேண்டாம், உங்க கம்பெனியே வேண்டாம், தேவையில்லை, வேணாம் வேணாம், நீனே இரு உங்க கம்பெனில.
மன்னார் கம்பெனி. ஏன் அப்படி சொல்றீங்க? சோமா இருக்கிறா?
நல்ல சுகமா இருக்கிறேன்.
சோமா இருக்கியல?
இருக்கிற பாக்கல தெரியலையா?
எதுக்கு அப்படி அழுத்தி அழுத்தி கேட்கறேன்னா, நீங்க சுகமா இருந்தா தான் எனக்கு சுகம் கொடுக்க முடியும்.
எதுக்கு?
நீங்களே சுகம் இல்லாம ஆஸ்பத்திரியில இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி சுகம் கொடுப்பீங்க?
அது வேற ஆளுடி.
வண்டி கரண்ட்ல இருக்கா செட்டுக்கு போயிச்சா
அதெல்லாம் செட் கரெக்டா இருக்கு, செட்லாம் கிடையாது.
இல்ல ஏதோ அரை கரண்டா வருதுன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய், யார் உங்களுக்கு சொன்னது?
தப்பு இல்லை. மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆகிறது சரசந்தான். இல்லைன்னா பராமரிப்பு பார்க்க முடியாது.
ஆமா ஆமா.
கிரீஸ் அடிக்கும், ஆயில் தள்ளும், புகை தள்ளும், குபு குபுக்குன்னு கிளட்டி கிளட்டி தொடச்சி மாட்டலாம்.
தள்ளு தள்ளு.
மாசத்துல ஒரு நாள் சடவுன் ஆனா பரவாயில்ல.
சரி,
மாசம் முழுக்க சடவுன் ஆச்சுன்னா அது சடவுன் இல்லை, டிரான்ஸ்பாரம் போஞ்சு வச்சுன்னு அர்த்தம்.
வேற உனக்குள்ளே சொல்லிட்டு தெரியுதா?
ஆமா, எங்க என் கம்பெனி ஒருத்தர்
ஏய், என்ன கம்பெனி அது?
ஏ ஜில் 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 ஜிகர்தண்டா அடி வாடி வங்கனமே வகையுள்ள செங்கரும்பே.
திருச்சி ரமாமணி ஜிகர்தண்டா.
வருவா பாருங்க ஆளு. நான் அவளும் எங்க போனாலும் ஒன்னா தான் போவோம்.
ஆமா ஆமா.
ஆத்துக்கு போனா ஒன்னா போவோம், குளிக்க போனா ஒன்னா போவோம், ஒண்ணுக்கு போனா ஒன்னா போவோம், எது ஒண்ணுக்கும் போனாலும் ஒன்னா போவோம்.
ஒண்ணுக்கு போறதுக்கு என்ன பண்றீங்க?
ஒண்ணுக்கு போயிட்டு தான் அவ்வளோ பேசாம நாங்கள் உட்காந்து பேசிக்கிட்டா இருக்க முடியும். அடியே என்னடியாத்தா
ஏ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
என்ன இருக்கேன் சாக மாட்டான்னு
ஏன் ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற?
மனசுக்குள்ள அவ்வளோ வேதனை கிடக்கு, யார்கிட்ட சொல்ல முடியும்? அதுவும் தேடிட்டு வருதா? என்ன பண்ணணும்னாக்க
இல்ல இல்ல குறைக்காதீங்க, அம்மா வேற வருவாங்கல்ல. ஏய் நீ என்னடி என்ன
ஏய், எதில்
ஒருவேளை
அதுவா பேச போது நீ படுத்துற பாடு தாங்க முடியல.
என்கிட்ட அது பேசுதே,
உன்கிட்ட பேசும், உனக்கு காது இருக்குல்ல.
எங்கேயோ போறீங்களாமே?
நாங்கெல்லாம் திணைக்காட்டுக்கு காவலுக்கு போறோம்.
ஏய் என்னையும் கூட்டு போங்கப்பா, நானும் வர்றேன்
அங்க வயசுக்கு வந்தா கன்னி பெண்கள் தான் போறது.
ப்ளீஸ்ப்பா.
ஏன் ஏமா இரு இரு ஏய், கண்ணி கொடுத்தா இருப்பா அப்படின்னு அப்புறம் என்ன?
தெனக்காடு போனதே அப்ப நான் என்ன அப்புறம் கண்ணி பண்ணாம கழட்ட முடியாது.
அதை கேளு முதல்ல.
நான்
இவ இன்னும் வயசுக்கே வரலங்க. என்னங்க பேச்சு பேசிட்டு இருக்கீங்க?
வயசுக்கு வரலையா?
வந்துட்டேப்பா.
ஏ வரல, எங்க கூடவே தான் தெரியும், எங்களுக்கு தெரியாதா?
இங்கிட்ட அடிச்சு
நீ வந்தியா?
உங்க கூடவே இருந்தா நான் திறந்து திறந்து காமிச்சிட்டா இருக்க முடியும்.
அதை வேற உங்க கூடவே இருக்கிறதுனால அந்த கன்றாவே வேற நான் பார்க்கணுமா?
நீ சத்தியமா நான் வயசுக்கு வந்துட்டேன்.
வயசுக்கு வந்துட்டியா? சரி அப்ப கூட்டிட்டு போறோம்.
சரி, நான் தெனக்காடு பார்த்ததே இல்லை இது வரைக்கும்.
என்னடி சொல்ற?
நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு அந்த மாதிரி தான் போயிருக்கேன்.
அதான் தெரியுமே.
ஏ எதுக்குடி அங்கெல்லாம் போன?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா 7000 கேட்குறாங்க.
ஏண்டி அங்கே காவல் பார்க்க கூடாது,
நான் ஏசினா 4000 ரூபாய்.
ஏய் இருடி, 4000 8,000 ஏசி ரூமுக்கு ஆலோசனை கணக்கு என்னடி சம்பந்தம்?
காட்டுக்குள்ளதான் போய் காவல் பார்க்கணும்.
எதை வச்சு சொல்லிட்டு என்ன சொல்ற?
இங்க என்ன புரியுதா? நம்ம பாட்டுக்கு போனோமா சித்த படுத்து எந்திரிச்சு வந்துடலாம்.
படுத்து இருந்துட்டு இருந்தலாமா?
என்ன குண்டில நல்லா நெறிஞ்சு புள்ளி குத்து தட்டி விட்டு வந்துட வேண்டியது.
என்னடி பிடிச்சிட? சரி அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி விடு விடு.
நீ ஊர் ஃபுல்லா சொல்லிட்டு இருக்காங்க, நீ வயசுக்கு அந்த விஷயத்த சொல்லவே மாட்டேங்கிறியாம்ல.
அந்த கர்மத்தை ஏண்டி கேட்கிற?
ஏண்டி அத போய் கர்மம் சொல்லலாமாடி?
நான் அதை சொல்லவே ஐயோ, அதை நான் சொல்றதே இல்லைப்பா.
பெண்ணாகிறதுக்கு காரணமே அதுதான், அத போய் கர்மம்னு வேற சொல்ற.
உங்களுக்கெல்லாம் அது தர்மமா இருக்கு, எனக்கு நடந்தது கர்மம்.
என்னடி சொல்லிட்டு இருக்க?
இப்ப வயசுக்கு வர்றதுங்கிறது எப்ப வேணாலும் நடக்கலாம்.
எப்ப வேணாலும் நடக்கலாம்.
வீட்டில் இருக்கும்போது ஆகலாம், விளையாண்டுட்டு இருக்கும்போது ஆகலாம், பள்ளிக்கூடம் போகும்போது ஆகலாம், சைக்கிள் ஓட்டும் போது ஆகலாம். அது இன்னும் நாளைக்கு வரேன்னு தந்தி கொடுத்துட்டா வரப்போகுது, துடுதுப்புன்னு தான் வரும்.
ஏய்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஆகுறாங்க.
ஏய் ஏன் சிரிச்சுக்கிட்டு இருக்க?
இந்த சிரிக்கு மக சிரிக்கு சறுக்கு விளையாடும் போதுதான் ஜனங்கானே.
ஏண்டி சறுக்கு விளையாடும் போது எப்படி வயசுக்கு வருவாங்க?
நீ மதுரை போயிருக்கியா?
மதுரை போயிருக்கேன்.
மதுரையில ராசாசி பூங்கான்னு ஒரு பூங்கா இருக்கு தெரியுமா?
அது எங்கடி இருக்கு அந்த பூங்கா?
ஏ இன்னொரு இப்படி கிட்ட ராசாசி பூங்கா ரொம்ப ஃபேமஸ்.
நான் பார்த்ததே இல்லை.
நான் கொள்ள பேரை கூட்டு போயிருக்கேங்க சுத்தி காட்டுறதுக்கு.
அங்கே எதுவும் கூட்டிட்டு போன? சுத்தி காட்டவா இல்ல?
சே. ஆனா ஒண்ணு இப்ப நல்லா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. நான் சின்ன பிள்ளை இடத்துல யாருமே அதை கவனிக்கல. பூரா மழை பெஞ்சு மழை பெஞ்சு துரு பிடிச்சி போய் இந்த இப்படி உட்கார்ந்து சறுக்கும் இல்லை தவிர அதுல நடுப்புற 2 இன்ச்சுக்கு பேஞ்சு இப்படி தூக்கிட்டு இருந்திருக்கு. நல்ல பிள்ளையோட எனக்கா. நான் ஒரு கிறுக்கு முண்டை அன்னைக்கு நான் அரப்பாவோட கட்டி போயிருந்தேன். சட்டியும் போடல.
ஏய் நீ சட்டி போட மாட்டியா?
அந்த பழக்கமே எனக்கு பிடிக்காது.
ஏன்?
அது போட்ட ஒரு மாதிரி மூச்சு முட்டுற மாதிரி குப்புன்னு அடைச்சிக்கிட்டு
ஏய் ஏய் ஏடி, மூச்சுக்கும் அதுக்கு என்னடி சம்பந்தம் இருக்குது?
அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
அது என்னன்னு தெரியல, கப்புன்னு அடைச்சிட்டு மயக்கம் வர மாதிரி இருக்கும்.
மூக்கு மேல அடி இருக்கு.
மயக்கம் வர மாதிரி
கலட்டி விட்டோம்னா ஃப்ரீயா இருக்கும்.
ஆஹா, கேட்டுக்க, உனக்கு உதவும்.
கல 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 கலன்னு மணியே மணிக்குயிலே.
ஏன்
சரி விடு. அப்புறம் டவுசரும் போடலையா, ஒரு பின்னாடி ஏணி வழியா ஏறி போய் இப்படி காலை அவிட்டி உட்கார்ந்து இப்படி சறுக்கு நல்ல அடிப்பாவாட சுருண்டு முதுகு பேரிக்கிடுச்சு.
ஏறி போய் ஐயோ அப்ப மொட்டை குட்டியா?
முன்பாவாட காத்து கடிச்சு மூஞ்சி கப்புன்னு மூடிடுச்சு.
ஐயோ பப்பர
தகுடு பேண்டுறது நான் பார்க்கலடி ஆத்தா.
வேற
அப்படியே கிருன்னு வந்தேன் இல்லையா, ஆயா
ஆயாவுமா?
அப்படியே மீன் தூண்டி முள்ள மாட்டின மாதிரி கோர்த்து ஒரே இதுவை கிருட்டுன்னு இது வரைக்கும் ரெண்டு மாங்காய் குழந்த மாதிரி குழந்து வச்சு
ஐயோ
ஐயோ,
ரத்தம் ஆட ரத்தம் மாதிரி ஓடுது திட்டு திட்டு.
அப்புறம் என்னடி பண்ண?
நானும் 4 சாக்கு 3 சம்காலம்லாம் வச்சு அடைச்சு பார்த்து நிக்கிறேன். வீட்டுல போய் சொல்ல முடியுமா?
ஆமா ஆமா சொல்லலாம் சொல்லலாம்.
கை கால் கிழிஞ்சா சொல்லலாம், மண்டை கிழிஞ்சா கூட சொல்லலாம்.
ஏய் வாய மூடி.
வாய முடுங்க, அங்க நிக்கலையே ரத்தம், நான் என்ன பண்ண?
ஏய்
சரி, இது வீட்டுல போய் சொல்ல முடியுமா? சரி, அப்படியே விட்டோம்னாலும் தப்பா போகுதுன்னா தவிடு துரு பிடிச்ச தவிடு செப்டிக் ஆச்சுன்னா நாளைக்கு சலம் முடிச்சுக்கிறோம், அப்புறம் அமைக்க அமைக்க எடுப்பாங்க புருட்டு புருட்டுன்னு. அதுக்கு பயந்துக்கிட்டு பக்கத்துலேயே தான் பெரிய ஆஸ்பத்திரி ஓடுனேன்.
ஓடி
டாக்டர் உட்கார்ந்துருந்தாங்க. சார் வணக்கம் சார்னு. பார்த்தா என்ன பண்ணுது அப்படின்னாரு. இங்க பாருங்க சார்,
ஐயோ
விழுந்தாம்பார் டாக்டர் மட்ட மலக்கா கீழே.
பார்த்துட்டு
அடுத்து பல்ல கடிச்சிட்டு இழுக்கிறேன், இழுக்குது. என்னடா முண்டப்பா இவனுக்கிட்ட நம்ம வைத்தியம் பார்க்க வந்தா அவனுக்கு நாம வைத்தியம் பார்க்கறதா இருக்கு. தேடுறேன் தேடுறேன், ஆஸ்பத்திரிக்குள்ள ஒரு சொட்டு தண்ணி இல்லடி.
அப்புறம் என்னடி பண்ண?
எந்த குழாய் திறந்தாலும் தண்ணி வரல, காத்து தான் வருது புசு புசு. அப்புறம் பார்த்தேன் ஆபத்துக்கு பாவம் இல்லை, மயக்கம் தெளியணுமென்ட்டு முட்டு மூத்திரத்தை பெஞ்சு மூஞ்சில சர
ஆத்தாடி.
எந்திரிச்சிட்டேன் விக்குன்னு.
ஏன் மூத்துறதுக்கு அவ்வளவு பவரா?
எந்திரிச்சு உட்கார்ந்து நீ கேட்டேன் பாரு என்ன கேள்வி, என்னம்மா இப்படி எப்படின்னா, சார் இந்த மாதிரி சறுக்கு விளையாடும் போது டேமேஜ் ஆயிடுச்சு, நான் என்ன கட்டி கொடுக்காத பிள்ளை, நாளைக்கு வாரங்கள் சந்தேகப்பட்டு குத்தி குத்தி காட்டுவேன், குத்தி குத்தி காமிச்சு பேசுவேன்,
என்னன்னு? எதுல? பேச்சுல.
ஒரு ரெண்டு தையலை போட்டு விடுங்க சார்னு. அவன் முதல்ல டெய்லரா இருந்து டாக்டர் ஆயிட்டான் போல.
ஏன்டி அப்படி கேக்குற?
தைக்கிறீங்க அளவு விடுன்னு கேட்டேன்.
என்ன அளவா?
வேண்டாம் முண்டப்பல, நான் ஜாக்கெட் தைக்க வந்து அளவு கொடுக்க இருக்கிறது ஒண்ணு, நான் எந்த அளவுன்னு கொடுப்பேன், கூட நீ இருந்தா கூட உன் அளவு காமிச்சு இந்த அளவுக்கு தைங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஏய் வாய மூடுறி.
நீ இல்ல.
ஏய்
நான் சொன்னேன் சார் எனக்கு அளவு தெரியல, நீங்க உங்க சம்சாரத்தை அளவுக்கு வச்சு தைங்கன்னு.
என்ன சொன்னாரு அவரு?
ஏன்னா அதுன்னு அவன் அடிக்கடி பார்த்து புழங்குனது தானே. அதுக்கு அவன் சொன்னான் பாரு, என் முண்டாட்டி அளவுக்கு தைக்கணும்னா இன்னும் 8 இன்ச்சு கிழிச்சு தான் விடணும் பரவாயில்லையான்னு.
என்ன சொன்னாரு?
முதுகு வரையுமா?
அதுன்னு தார்ப்பாய் ஒண்ணு இருக்கு, நம்ம போய் சோத்து பசியை தடவி ஒட்டிக்கலான்ட்டு ஒடியாந்தே. அதே அந்த செட்டியார் கடையில 5 ரூபாய்க்கு ஒரு டியூப் கொடுத்தாரு.
அடி நீ வாடியா, அவர்கிட்ட வாங்கின ஊக்கே குத்த மாட்டேங்குது, அவர்கிட்ட போய் டீ பூ வந்திருக்கு.
ஆனா இது நல்லா இருந்துச்சு, பெவிக்குயிக்கா. அது என்னடி அத்தா பேப்படியா பிடிக்குது, அளவு தெரியாம இப்படி வச்சு பிதுக்கி விட்டேன், மொத்தமா லாக் ஆயிடுச்சு.
என்னடி பண்ண அதை வச்சு? ஐயோ எப்படி உச்சா போவ?
உச்சா போக அப்படித்தான் வயிறு வித்தா அப்படித்தான் வீங்கிட்டு வருது.
ஐயய்ய,
ராணி
ஏதாவது ஒரு உதவி பண்ணி.
என்ன உதவி பண்ணனா? இன்னும் 8 இன்ச்சு கிழிச்சு விடவா?
இல்ல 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 இல்ல, அதெல்லாம் பண்ண வேணாம். புதுக்குளத்து கரையில ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி நாளைக்கு நீ போய் சறுக்குற அது மாதிரி.
அப்பா அப்ப நான் தான் வரணும் போய் வாங்கி.
உங்களுக்கு ஒரு கற்பனை தாங்க. ஏய் வாய மூடுறி.
சரி சரி, அம்மா வந்தாங்களா?
அம்மா வர என்ன நான் அம்மா பாக்கல.
என்னை அறிமுகப்படுத்திக்கிறியா?
ஏன் சொல்றேன்.